ரிஷப ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வாழ்க்கையில தன்னுடைய வியர்வை துளிகளை எல்லாம் பொன்னாக மாற்றக்கூடிய உழைப்பால சிறந்த ராசி எதுனா அது ரிஷப ராசி அன்பர்கள் தான். நேர்மையானவங்களா இருப்பாங்க, நம்பிக்கை நிறைஞ்சவங்களா இருப்பாங்க, எதையும் சுருக்கமா பேசி முடிக்கிறதுல கெட்டிக்காரங்க. இந்த ரிஷப ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நில ராசி, மலை மாதிரி அப்படியே இருப்பாங்க. ஒரு லட்சியத்தை அடையணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா அதை கடைசி வரைக்கும் கைவிடவே மாட்டாங்க. ரிஷப ராசி அன்பர்கள் தன்னுடைய பார்வை பாதை எது அப்படின்றத தெளிவா முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதுக்காக எந்த எல்லைக்கும் போய் வெற்றி அடைவாங்க. பணம், சொத்து, வியாபாரம், மதிப்பு, மரியாதை இது எல்லாமே ரிஷபராசி அன்பர்களுக்கு தானாகவே வீடு தேடி வரும். பெரும்பாலும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் ஒரு பொறுப்புல தான் இருப்பாங்க. எதையாவது நிர்வாகம் பண்றது, சுத்தி இருக்கிறவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கிற மாதிரி தான் எப்பவுமே பேசுவாங்க. பொறுப்பானவங்களா இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் பணத்தை பார்த்து பார்த்து செலவு பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சுலபமா யாரையும் நம்பிடவே மாட்டாங்க. ஆனா ஒரு முறை நம்பிட்டாங்கன்னா உயிரே போனாலும் அவங்களுக்கு துரோகம் செய்யவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு விசுவாசமானவங்க தான். இவங்க ஒருத்தரை நேசிக்கிறாங்க அப்படின்னா முழு மனதோட நேசிப்பாங்க. குடும்பத்து மேல ரொம்பவே அக்கறை கொண்டவங்களா இருப்பாங்க. இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை புதிய ஒரு திருப்பத்தை மட்டுமே பார்க்க போகுது. நீங்க இது வரைக்கும் சிந்திச்ச விஷயங்கள் எப்படி நிறைவேற போகுதோ அப்படின்னு கவலையா இருந்திருப்பீங்க. ஆனா இந்த மாதம் அதற்கான கதவுகள் எல்லாம் திறக்க போகுது. சூரியன் பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 6ஆம் வீட்டில் பயணம் செய்கிறார். இதனால வேலை சம்பந்தப்பட்ட போட்டிகள், சின்ன சின்ன சவால்கள் எல்லாம் வரலாம். ஆனாலும் ரிஷபராசி அன்பர்கள் எப்பவும் நிதானம், பொறுமை, முன்னாடியே சமயோஜிதமா செயல்படுறது, இத மாதிரி கவனமா நீங்க இருந்துக்கணும். இதுதான் உங்களுடைய வெற்றிக்கான ஒரு ரகசியம். அதனால இந்த சவால்களும் உங்களுடைய திறமைகளும் காட்டுறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாகவே மாறப்போகுது. நீங்க வேலை செய்யற இடத்தை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் உங்ககிட்ட கொடுப்பாங்க. இன்னும் சிலருக்கு பதவி உயர்வு, சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பு, தொழில் செய்யறவங்களுக்கு வியாபாரத்துல எதிர்பாராத லாபம், இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. கூட்டாளிகளோட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரலாம். ஆனா அதையெல்லாம் அமைதியா பேசி தீர்த்துட்டா எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வரவே வராது. பணத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வீட்டுல பணப்புழக்கம் அதிகமாகவே இருக்கும். சுத்தி இருக்கிறவங்களுக்காக தேவையில்லாத நீங்க செலவு செய்யவே கூடாது. என்ன செலவு செய்யறதா இருந்தாலும் கணக்கோட செலவு செய்ய பாருங்க. குடும்பத்துக்காக சில பெரிய பொருட்கள் எல்லாம் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு வரும். அது அவசியமானதா அப்படின்னு யோசிச்சு வாங்குனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நல்ல பலன்களை மட்டுமே தரும். குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன மனக்கசப்புகள் உங்களுக்கு இருந்தாலும் அவங்க எல்லாம் உங்களுடைய சூழ்நிலையை கட்டாயம் புரிஞ்சுக்குவாங்க. உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்குவாங்க.
நிச்சயமா குடும்பத்துல உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அப்பப்போ உடல் சோர்வு ஏற்படும், தூக்கம் குறையிற மாதிரி இருக்கும். உங்களுடைய வேலைக்காக உடலை எப்பயுமே அலட்டிக்க கூடாது. தினமும் கொஞ்ச நேரம் நடக்கணும், சரியான நேரத்துக்கு தண்ணீர் குடிக்கணுங்க. போதுமான அளவுக்கு ஆரோக்கியமான சாப்பாடு நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியம் நீண்ட நாட்களுக்கு நன்றாகவே இருக்கும். இப்ப இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு பக்கம் கனவுகள், இன்னொரு பக்கம் கடன், இதுக்கு நடுவுல தான் இந்த ரிஷபராசி அன்பர்களின் குடும்பமும் இருக்கு. ஒவ்வொரு நாளையும் நீங்க கனவுகளோட தான் ஆரம்பிக்கிறீங்க. இன்னைக்காவது நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் வந்துடாதா, ஒரு அதிசயம் நிகழ்ந்துடாதா அப்படின்ற ஏக்கம் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய மனசுல ஓடிக்கிட்டே தான் இருக்கும். மாத சம்பளம் வந்துருச்சு அப்படின்னா எந்த மகிழ்ச்சி 2 நாள்ல உங்களை விட்டு போயிடும். வீட்டுக்கு வாடகை கொடுக்கணும், கரண்ட் பில் கட்டணும், இஎம்ஐ கட்டணும், இது மாதிரி குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், குடும்ப செலவுகளை சம்பாதிக்கணும் அப்படின்னு அடுக்கடுக்கா உங்களுக்கு ஓய்வே இல்லாம நீங்க ஓடிக்கிட்டே தான் இருக்கீங்க. இந்த மாசம் எப்படியாச்சும் கொஞ்சமாவது சேமிக்கணும், இல்லை குழந்தைக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுக்கணும், மனைவிக்கு வந்து ஏதாவது நகை வாங்கி கொடுக்கணும், இதை மாதிரி ஒரு கொலுசாச்சும் நம்மளால வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு இந்த ரிஷபராசி அன்பர்கள் கொஞ்சமா பணத்தை வந்து சேமிச்சு வச்சிருப்பீங்க. அந்த நேரத்துலதான் குடும்பத்துல யாராவதுக்கு வந்து உடம்பு சரியில்லாம போகும். நீங்க சேமிச்சு வச்ச பணம் ஹாஸ்பிட்டல்ல செலவு பண்ற மாதிரி ஆயிடும். இந்த மாதிரி இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நினைக்கிற விஷயங்கள்லாம் கை கேட்டும் வாய் கேட்டாது அப்படின்ற மாதிரிதான் போகுது. இவ்வளவுதானா அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க வேலை செய்யற இடம் இன்னொரு போர்க்களமாகவே இருக்கும். அங்கேயும் உங்களுக்கு நிம்மதியா வேலை பார்க்க முடியாத சுச்சுவேஷன். இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு ஏதோ லைஃப் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கீங்க ரிஷபராசி அன்பர்கள். இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், இதுக்கான மதிப்பு எனக்கு கிடைக்குதா அப்படின்னு பார்த்தா நிஜமா இல்லைன்னு தான் சொல்லணும். உங்களுடைய ஆரோக்கியத்தை இழந்துட்டு தான் நீங்க இந்த வேலையவே பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க வேலை பார்க்குற இடத்துல கூட உங்ககிட்ட இருக்கக்கூடிய திறமையை வச்சு எப்படியாவது முன்னுக்கு வந்துடணும், ஒரு ப்ரொமோஷன் வாங்கிடணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா டார்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க, மீட்டிங்னு சொல்லுவாங்க. உங்களுடைய பாக்ஸ் வந்து அடிஷ்னலா சில பொறுப்புகள் எல்லாம் உங்களுக்கு கொடுத்துருவாரு. அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் கூட ஆஃபீஸ் வேலையை வீட்டுல பாக்குற மாதிரி சுச்சுவேஷன். இப்படி எங்க போனாலும் ஒரே பரபரப்பான சூழ்நிலையில ரிஷபராசி அன்பர்கள் இருக்கீங்க. உங்களுக்கே சில நேரத்துல தோணும், என்ன வாழ்க்கை இது அப்படின்னு யோசிக்கும் பொழுது உங்களுடைய மனசு ஒரே ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் ஓடும். என்னுடைய குழந்தைகள் நல்லா இருக்கணும், என்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், அதுக்காக நான் எவ்வளவு பாரத்தை வேணாலும் நான் தாங்கிக்கிறதுக்கும் உழைக்கிறதுக்கும் நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு மாடு மாதிரி இந்த உணர்ச்சிகளை வெளிக்காட்டாம ஓடிக்கிட்டே இருக்கிறவங்க தான் இந்த ரிஷபராசி அன்பர்கள். தனக்கு பிடிச்சவங்களுக்காக தன்னுடைய ஆசையெல்லாம் தியாகம் பண்ணிட்டு அடுத்த தலைமுறைக்கு ஒரு பாதை அமைச்சு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய லட்சியவாதியாக தான் இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருக்கீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த நிலைமை வரமா அல்லது சாபமா தலைவிதியான்னு கூட தெரியாது. உங்க வீட்டுல இருந்தே ஒரு குரல் வரும். உங்களை பத்தி எல்லாமே தெரிஞ்சிருந்துமே கூட உங்களுடைய வேலை, வருமானம், என்ன சுச்சுவேஷன்ல இருக்கீங்க, இதெல்லாம் தெரிஞ்சுமே கூட சில பேர் உங்களை கம்பேர் பண்ணி பேசுவாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க புதுசா கார் வாங்கியிருக்காங்க, உன்னுடைய ஃப்ரெண்டு கூட அது மாதிரி தான் ஒரு வண்டி வச்சிருக்காங்க, அவங்க குழந்தைங்க எல்லாம் வந்து ஃபாரின் குழந்தைங்க மாதிரி இங்கிலீஷ்லயே பேசுறாங்க, நம்ம குழந்தைங்களுக்கும் ஸ்கூலை மாத்துங்க, குழந்தைங்க மேல உங்களுக்கு கொஞ்சம் கூட அக்கறை இருக்கா அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்பாங்க. ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இது மாதிரி உங்க வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்கலாம். வாழ்க்கையே வெறுக்கிற மாதிரி இப்படிதான் வந்து பேசுவாங்க. இப்படியெல்லாம் இவங்க பேசுறாங்க அப்படின்னு எந்த இடத்துலயும் நீங்க மனசு உடைஞ்சு போயிடவே போயிடாதீங்க. எல்லாத்துக்கும் ஒரு காலம் வரும். இப்போதைக்கு மத்தவங்க கிட்ட நீங்களும் கம்பேர் பண்ணி பேசிடாதீங்க. உங்ககிட்ட பேசுறவங்க கிட்ட சொல்லுங்க, அடுத்த வீட்டு விளக்க பார்த்தா நம்ம வீட்டுல இருக்க இருட்டு கூட அழகா தெரியாது. ரிஷபராசி அன்பர்கள் இருக்கக்கூடிய வீட்டுல பாத்தீங்கன்னா ஒருத்தர் மட்டுமே வேலைக்கு போற மாதிரி சுச்சுவேஷன். அவங்களுக்கும் போதுமான சம்பளம் வரும், ஆனாலும் பத்தாது. ஏன்னா அவங்களுக்கு பொறுப்புகள் அதிகமா இருக்கும். அப்பாவை பாத்துக்கணும், அம்மாவை பாத்துக்கணும், பிள்ளைகளை படிக்க வைக்கணும், சொந்தக்காரங்க விசேஷத்துக்கு பார்க்கணும், இதுல வாங்கின கடனை வேற கட்டணும். இதெல்லாம் ஒரு மனுஷன் வந்து சமாளிக்கணும், பேலன்ஸ் பண்ணி அதுவும் சிரிச்சுக்கிட்டே வாழணும் அப்படின்னா நீங்க நினைச்சு பாருங்க. இன்னும் சிலருக்கு பாத்தீங்க அப்படின்னா திருமணம் நடக்கிறது தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கும். நிறைய வரன்கள் வரும், ஆனா செட் ஆகாது. வாழ்க்கையே வெறுத்து போய் உட்கார்ந்து இருப்பாங்க. எல்லாரும் பாத்தீங்க அப்படின்னா கடனை வாங்கிட்டு கடனுக்கு வட்டி கட்டிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த உலகத்துல பிறந்ததுக்காகவே இந்த வாழ்க்கையை மத்தவங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் தான். வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு இவனுக்கு என்னப்பா ராஜ வாழ்க்கை வாழ்றான் அப்படின்னு பேசுவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள எத்தனை அடி இருக்கு, எவ்வளவு காயங்கள் இருக்கு, எவ்வளவு அவமானங்கள் பட்டிருக்கீங்க அப்படின்றது உங்களுக்கும் அந்த கடவுளுக்கும் மட்டும்தான் தெரியும். சில நேரத்துலலாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த வாழ்க்கையே எனக்கு வேணாம், இந்த மிஷன் மாதிரி என்னுடைய வாழ்க்கை போய்கிட்டே இருக்கு, இதுக்கெல்லாம் ஒரு எண்டே இல்லையா அப்படின்னு புலம்பிக்கிட்டு தன்னுடைய மனபாரத்தை யார்கிட்டயாவது சொல்லலாம் அப்படின்னு நீங்க தேடுவீங்க. அந்த நேரத்திலையும் உங்களுக்கு ஒரு வரட்டு கௌரவம் இருக்கும். எங்க நம்ம கஷ்டத்தை சொன்னா நம்மளுடைய உண்மையான முகம் தெரிஞ்சிருமோ, நம்மளுடைய சுச்சுவேஷன் மற்றவங்களுக்கு தெரிஞ்சிருமோ, சமுதாயத்துல நம்மளுடைய மதிப்பு குறைஞ்சிருமோ அப்படின்னு வெளியே சொல்லாம மனசுக்குள்ளேயே புழுங்கிட்டு இருப்பீங்க. நீங்க இந்த மாதிரி இருக்கிறதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. இப்போ இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஆறுதல் சொல்றவங்களை விட உங்களுடைய கஷ்டத்தை கேட்டு ஆனந்தப்படுறவங்க தான் அதிகமான பேர் இருக்காங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் அதிபதி அப்படின்றதால காசு பணம் எல்லாமே இருக்கும். ஆனாலும் தன்னுடைய வாழ்க்கை துணையின் குணம் சரி இருக்காது, நிம்மதி சரி இருக்காது, ஆரோக்கியம் இருக்காது. எதுக்காக இந்த திருமணத்தை பண்ணோம், வாழ்க்கையே நரக மாதிரி இருக்குன்னு கண்ணீர் வடிப்பாங்க. அப்பப்பா இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இவ்வளவு கஷ்டம் ஆகவே ஆகாது. உங்களுக்காக நானும் அந்த கடவுள்கிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. நீங்க இப்போ இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இதெல்லாம் உங்க வாழ்க்கையில நிச்சயமா மாறத்தான் போகுது. உங்களுடைய வாழ்க்கையில தன்னம்பிக்கை கொடுக்கறதுக்கும் ஆறுதலா பேசுறதுக்கும் நல்ல துணையாக இருக்கிறதுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில ஒருத்தவங்க வரப்போறாங்க. அதுவும் நீங்க நினைச்ச மாதிரியே நீங்க கேட்ட மாதிரியே ஒருத்தர் திடீர்னு எதையுமே எதிர்பார்க்காம வந்து சில விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு செஞ்சு கொடுக்க போறாங்க.
மற்றவங்க மாதிரி இல்லாம உங்களுடைய நன்மைக்காகவே அவர் உங்க கூட இருக்க போறாரு. உங்களுடைய பிரச்சனைய காது கொடுத்து கேட்க போறாரு. எல்லாம் சரியாகிடும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய தைரியம் கொடுப்பாரு. அவங்களுடைய தொடர்பால உங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், ஒரு சின்ன பிசினஸ் வாய்ப்பும் கிடைக்கும். அவங்க மூலமா நீங்க ஒரு நல்ல சமூக அந்தஸ்து அடைய போறீங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ ட்ரெண்டிங்ல இருக்க மாதிரி சின்ன முதலீட்டுல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பிஸ்னஸோ, ஆன்லைன் செல்லிங்கோ, டிஜிட்டல் ஸ்கில்ஸ் எல்லாம் கத்துக்கிட்டு பார்ட் டைம் ஒர்க் பண்றது, ஹோம்மேட் ப்ராடக்ட் செல் பண்றது, மற்றவங்களுக்கு சப்போர்ட் பண்றது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கத்தான் போகுது. அந்த வாய்ப்பு மூலமா உங்களுடைய வாழ்க்கையும் மாறப்போகுது. அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு உண்மையான ஒரு பாராட்டு கிடைக்கும். அவங்க அவங்க வாழ்க்கையில உங்களுக்கு நல்ல நண்பனா இருப்பாங்க, அண்ணனா இருப்பாங்க, அக்காவா இருப்பாங்க, நல்ல தோழியா இருப்பாங்க. சிலருக்கு வழிகாட்டியாகவும், சிலருக்கு ஆசிரியராகவும், ஏன் சிலருக்கு வாழ்க்கை துணையாக கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி அவங்க உங்க வாழ்க்கையில வரும்பொழுது நீங்க குடும்பத்துக்காக உங்களுடைய லைஃபை தியாகம் பண்ணி எல்லாத்தையும் சமாளிக்கிறீங்க, இது ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருக்கு, உங்களுடைய டெடிகேஷனை பார்த்தா மனசு நிம்மதியா இருக்குன்னு சொல்லுவாங்க. எல்லா சூழ்நிலையிலும் உங்களுக்கு நம்பிக்கையான வார்த்தைகள் மட்டுமே கொடுப்பாங்க. இதை மாதிரி உங்களுக்கு எந்த இடத்துலலாம் எனர்ஜி குறையுதோ, எப்பெல்லாம் சோர்ந்து போய் நிக்கிறீங்களோ அப்பெல்லாம் உங்களுக்கு ஒருத்தர் மூலமா ஒரு ஆறுதலும் ஒரு நம்பிக்கையும் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இன்னும் சிலர் நினைக்கலாம், எனக்கு ஆறுதலான வார்த்தைகள்லாம் வேணவே வேணாம், பண உதவி யாராவது செய்வாங்களா அப்படின்னு கூட நீங்க எதிர்பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுடைய பணத்தை தவறாக நீங்க பயன்படுத்தீங்கன்னா உங்களால எப்பவும் ஜெயிக்கவே முடியாது. ஒருத்தர் நமக்கு பணம் கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம கிட்ட எதையோ ஒன்று எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு அர்த்தம். அவங்க நமக்கு உண்மையா இருப்பாங்கன்னு 100% சொல்லவே முடியாது. ரிஷபராசி அன்பர்களே, உங்க வாழ்க்கையில கட்டாயம் நீங்க ஜெயிக்கணும். இந்த பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கான ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த நான் சொல்லியிருக்கேன். ஆமாங்க, இந்த மாதம் இறுதிக்குள்ள உங்க வாழ்க்கையில் நீங்க எதிர்பார்த்த ஒரு நபர் வருவார். உங்க வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்கள் கட்டாயம் நிகழும். இது வரைக்கும் இருந்த குடும்ப கஷ்டங்கள், குடும்ப பாரங்கள் எல்லாம் முழுமையா நீங்கி உங்க வாழ்க்கையில நல்லதொரு நிலைக்கு நீங்க போக போறீங்க. கட்டாயம் உங்க வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். எதை நினைச்சு ஃபீல் பண்ணாதீங்க. மேலும் நீங்க செய்ய வேண்டியது, வியாழக்கிழமையில் குரு வழிபாடு பண்ணுங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் முடிந்த அளவுக்கு உங்க ஊர்ல பக்கத்திலே இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. முடிஞ்சா நெய் விளக்கு ஏற்றிடுவாங்க. அதை விட முக்கியமான ஒண்ணு, முடிஞ்சா நீங்க வந்து சிவபெருமானுக்கு வில்வ இலை வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணுங்க. அது இன்னும் வந்து சிறப்பான ஒன்று. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய மொத்த கர்மாக்களையும் தீர்த்து வைக்கும். இந்த பதிவு ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.